சமூக பதற்றத்தை
Sir.
ம்.
ஒரு சகோதரர் திவாகர் அவர் உருவாக்குறார்.
ம்.
சுப்ரீம் Court
Continue sir.
சமூக பதற்றத்தை உருவாக்குறான்னு சொல்லு.
உருவாக்குறாங்க.
ஆ.
சுப்ரீம் கோர்ட் வந்து ஆனர் கில்லிங்க கண்டிச்சிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு அரசாங்கமும் அதுக்கான தனி சட்டத்தை ஏற்ற சொல்லியிருக்காங்க. பட் அவர் பின்னாடி வந்து நிறைய இளம் பள்ளி படிக்கிறவங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்காங்க. அவர் ஆனரிங் கில்லிங்கை வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார். இது ஒரு சமூகத்தை பின்னோக்கி இழுக்க செல்லுகிறது.
ம்.
இது ரொம்ப கடுமையான கண்டிக்கத்தக்கது. ஒரு
ஆணவ கொலையை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரா?
சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அவன் எங்க சாதிக்காரன், என்னுடைய சாதிக்காரன், நான் அது பண்ணது சரின்னு அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு.
ஆ. ஆ.
அது தப்பு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஆனர் கில்லிங் வந்து தப்புன்னு சொல்லிட்டு அது வந்து சிறப்பு சட்டத்தை ஸ்பெஷல் ஆக்ட் உருவாக்கணும்னு சொல்லிட்டு Supreme Court of India government of இந்தியாவுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இவங்க சமூக பொறுப்புணர்வு இல்லாத ஒருத்தர் இருக்கிறனால தான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா சொன்ன விஷயத்த இவர் அகைன்ஸ்டா பேசுறார். அதே மாதிரி இன்னொருத்தர் சகோதரர் கன்னியாகுமரியில் இருக்கிறன்றார். அவர் இப்பதான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறதா சொல்றார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து வயது வந்தவருக்கு வாக்களிக்கும் உரிமை 18ன்னு கொடுத்துருக்காங்க.
என்ன பிரச்சனைனே தெரியாது, யதார்த்தமா பேசுறேன்.
அவர் ஒரு இன்ஃபுளுயன்சரா இருந்துக்குன்னு 18 வயது அவர் குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன், இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கிறேன்.
சார் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார் என்னோட ஏஜ் வந்து 19, ஓகேவா? நான் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். மினிமம் ஏஜ் 18 இருந்தாலே போதும், ஓகேவா? ஸோ எனக்கு ஏஜ் வந்து 18 கீழே இல்லை.
இல்ல
நான் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், பிஸ்னஸ் பண்ணுறேன் அண்ட் ஆல்சோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன். அது என்னோட பேஷன், ஓகேவா?
நீங்க 12th படிக்கும் போது உங்களுடைய வயசு வந்து 17 கம்ப்ளீட் ஆகிட்டு தான் நீங்க ஃபர்ஸ்ட் இயர் வரங்க, காலேஜுக்கு வரங்க. 17 பிகினிங்ல தான் நீங்க வந்து காலேஜுக்கு வரங்க. நீங்க 18 கம்ப்ளீட் ஆகிட்டு நீங்க வரல.
ஓகே ஓகே.
அதால உங்களுக்கு இந்த சமூகம் உங்களை பார்க்குது.
அங்கே இருக்கிறவங்களுக்கு டாபிக் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க, அதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோங்கிறது தான் டாபிக். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா காமன் பீப்புள் வர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிருக்காங்க.
சார்
இங்கே
இல்ல இல்ல, நீங்க மாத்தாதீங்க.
இல்ல மாத்தல,
கருத்துக்கு தான் மறுப்பு.
இல்ல இல்ல, அவர் சோசியல் மீடியா
அவர் சொன்ன கருத்து.
சார், அவர் சோசியல் மீடியால தானே சார்.
இன்ஃபுளுசர் அவர் பண்றாரு. அவர் போட்டதுனால நடக்கக்கூடிய விளைவுகளை உன்னை சொல்லும் போது சகோதரி சொன்னாங்க, அது அங்க தப்பா உட்கார்ந்துருக்கு.
இல்ல அது கரெக்ட். இல்ல திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, அவர் பேசுறதை ஏத்துக்கல.
நீங்க அப்ப அவர் பேசுறதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
முழுசா சொல்ல வரேன். முழுசா அவங்க சொன்னாங்க ஒரு விஷயம், இவங்க ஷேர் பண்றதுனால வீடியோ போடுறதுனால அல்காரிதம் எனக்கு புஷ் பண்ணி புஷ் பண்ணி தள்ளுது, அதனால எனக்கு ஷேர் பண்றாங்கறாங்க. அல்காரிதம்ங்கிறது என்ன? தானா ஏஐ வெப்சைட் கிடையாது. ஒரு வீடியோ இருக்குன்னா அதை அதிகமாக ஷேரு, கமெண்ட், லைக், சேவ் பண்ணா இன்ஸ்டாகிராம் புஷ் பண்ணி தள்ளும். அதை பண்றது இன்ஃபுளுசர்ஸ் மட்டுமா? காமன் பீப்புள் தானே. முதல்ல அவர் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லி ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டார்ல, அப்ப அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டது யாரு? Common people. அதுக்கப்புறம் அது யூடியூப்ல இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் அதை சப்போர்ட் பண்ணது யாரு? இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், ஃபேமஸ் யூடியூப் சேனல். நான் அவரை கூப்பிட்டு வீடியோ பண்றேன், எனக்கு வியூஸே போல. என்னடா அவரை கூப்பிட்டு வியூஸே போல, நான் எதுக்கு அவரை வச்சு எடுக்கணும்னு தான் நினைப்பேன். அவரை கூப்பிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வியூஸ் நல்லா பார்த்துட்டா அடுத்த ஒரு 10 யூடியூப் சேனல் அதான் பண்ணுவான். அப்ப அதை யார் வியூஸை பூஸ்ட் பண்ணி கொடுக்குறா? இன்ஃபுளுசர்ஸ்
சார், முதல்ல
சார்.
அவங்க தான். ரெண்டாவது, அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அவர் ஃபேமஸ் ஆக்கின அப்புறம் நிறைய மீம் பேஜஸ்லேருந்து நார்மல் பீப்புள்லேருந்து இப்போ ரீசெண்டாக கருப்பு டீசரில் சூர்யா சார் வந்து அவரோட அந்த வாட்டர் மெலன் சீனே ரீக்ரியேட் பண்ணிருந்தாரு. அதை வந்து இவரோட இதை வந்து அவர் காப்பி அடிச்சாங்கன்னு சொல்லி
பா நான் அதுக்கு ஆ.
சார்.
முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன் சார், போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ட்ரெண்ட் பண்றது அவங்க தான். இப்போ ஒரு ஃபேமஸ் ஆகி ஒருத்தவங்க அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சப்ப திரும்ப எல்லாருமே ட்ரோல் பண்றது அவங்க தான். ஸோ காமன் பீப்புள் தான் அதை ஷேர் பண்ண. இப்போ நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு யாருக்குமே ரீச் வரலன்னா ஒரு 10 நாள் 15 நாள் பார்ப்பாரு, என்னடா வீடியோ போட்டு ரீச் வரலன்னா அவரே ஸ்டாப் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? இப்போ எனக்கே அதை தான் தோணும். நான் ஒரு வீடியோ போடுறேன், எனக்கு ஃபாலோவர்ஸே ஏறல, ஒரு வாட்டி 1 மில்லியன் வியூஸ் வருது, ஒரு 3-4 மாசம் வீடியோ போடுறேன், எனக்கு ரீச்சே ஆகல, இவன் கண்டென்ட்லாம் எதுக்குடா பார்க்கணும்னு சொல்லிட்டு யாருமே அன்ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா எனக்கே ஃபெட்டப் ஆகி நான் கண்டென்ட்டை மாற்றணும், நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பேன், என் கண்டென்ட்டை மாற்றணும்னு நினைப்பேன், இல்லை குவிட் பண்ணிட்டு போயிடுவேன். அதை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள் யாருமே நடந்திருக்காது.
சார், முதல்ல ஒரு விஷயத்தை.